நண்பர்களே வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா கும்பகோணம். நம்ம அந்த மகா மகா இது நடக்கும்ல, அந்த தெப்பக்குளத்தில் இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கோயிலுக்குள்ளே சுற்றி ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். அதான் என் நண்பர் ரவி, இவர் ராமேஸ்வரத்துக்காரரு. இன்றைக்கி ஃபுல்லாக அந்த கோயிலாம் சுற்றுறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சன்னதிகள்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக. இந்த ஊரை சுற்றி, இந்த தெப்பக்குளத்தை சுற்றி பன்னெண்டு கோயில் இருக்குது. நான் அடுத்த வீடியோ அதை உங்களுக்கு காமிக்கேன். பாருங்கள், தெப்பக்குளம் பெரிய தெப்பக்குளங்க. இது வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு உறுப்பு தான் இந்த இது நடக்கும். பாருங்கள், ஹாய் கை காட்டுறாரு நம்மாள். அப்படியே போய்கிட்டு இருக்கேன். பாருங்கள், தெ ஃபுல்லாக தெப்பந்தான், சுற்றி சதுரமாக அந்த சதுரத்தை சுற்றி பன்னெண்டு கோயில். இப்போ பாருங்கள், இதுதான் குளம். இந்த கோயில் இன்னும் கொஞ்சம் இன்னொரு கோயில் இருக்குது, அந்த கோயில்கிட்ட தான் போகிறேன். எவ்வளோ அழகாக நீ வீட்டாக நீ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதான் தொப்பக்குளம். தெப்பக்குளத்துக்குள்ளே பாருங்கள் தண்ணி கிடக்கா, எடுக்க முடியல, கேட்டு பூட்டியிருக்கு. இல்லை உள்ளே போய் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயிலை காமிக்க பாருங்கள், பழமை வாய்ந்த கோயில். நண்பர்கள்லாம் சாப்பிட கிளம்பிட்டாங்க. நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நானும் சாப்பிட போகணும். அப்படியே பொடி நடையாக நடந்து போகிறேங்க. கால்லாம் வலிக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த சிற்பங்கள்லாம் அந்த தெப்ப குளத்திலே பாருங்கள். அந்த வீதியை பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு, கசகசன்னு இல்லாமல்.